சாட்சி நிலைக்கு, அசரீரி நிலைக்கு என்ன பண்ணணும்? நம்ம வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். அதனால ரொம்ப வந்து கவனமா இருக்கணும். யாரா ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது செய்வாங்க இல்லையா? கணக்கு வழக்கன்றது இருக்கு இல்லையா? நோக்கம், ஒவ்வொருத்தருடைய நோக்கம் என்ன? எல்லாருக்கும் உயர்ந்த பிகேஸ்ன்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் உயர்ந்த நோக்கம் இருக்கா? சொல்லுங்க. அப்படி சொல்லி அந்த வேலையை கெடுக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. நல்லா செய்தா நீங்க வந்து ஃபேமஸ் ஆயிடுவீங்க, உங்களை பாராட்டிடுவாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கு இதுதான் போடணும். நீங்க என்ன நினைப்பீங்க? உங்க நோக்கம் நல்லா இருக்கும் இல்லையா? நீங்க என்ன பண்ணுவீங்க? போட்டுடுவீங்க இல்லையா? அப்புறம் அங்க வந்து என்ன இது போட்டிருக்கேன் ஃபீலிங் உடனே வந்து எவ்வளோ கர்ம கணக்கு, ஒரு வார்த்தை தான், ஆனா நோக்கம் அதுல தெரியுது இல்லையா? எல்லா மனிதர்களுக்கும் நோக்கம் நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. அதனால அசரீரியா இருந்தீங்கன்னா பாபா டச் பண்ணுவார், எது போடணும், எதை செய்யணும், எது செய்யக்கூடாதுன்றது டச் பண்ணுவார். அதனால அந்த வார்த்தைகள் கூட எக்ஸ்ட்ரா எண்ணங்களும் இருக்கக்கூடாது, எக்ஸ்ட்ரா வார்த்தைகளும் இருக்கக்கூடாது. அந்த வார்த்தைகள் தான் நம்மளை ரொம்ப கர்ம கணக்குல கொண்டு போய் மாட்டுது. பாவ கர்மமே செய்யல, யாரையும் அடிக்கல, யாருடைய விஷயத்தையும் அபகரிக்கல, அந்த மாதிரி எதுவும் செய்யல. ஆனா பிகேஸ் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? விகர்மங்கள் செய்து பேச்சுல எப்படின்னா ஒரு பேச்சுனால அவங்க எமோஷன்ஸ் என்ன ஆகுது? பாதிக்கப்படுது. அந்த எமோஷன்ஸ்னால எத்தனையோ பேரு இப்ப இதெல்லாம் என்ன ஆகுது? அதனால திரும்ப திரும்ப அதுலயே வந்து புல்புலையா கேள்லையே என்ன ஆட் பண்ணிட்டு இருக்கிறோம், போயிட்டு இருக்கிறோம். எல்லாம் யோசிச்சா இருக்கு. ப்ராக்டிக்கல்ல ரொம்ப வந்து அதுக்கு என்ன பண்ண வேண்டியதா இருக்கு, பயிற்சி வந்து செய்ய. சில நேரத்துல தோணுதுங்க சேவை அது எல்லாம் விட்டுட்டு உட்கார்ந்துக்கிட்டு நல்லா முயற்சி பண்ணிட்டு இந்த நிலையெல்லாம் அடையலாமா? அதுதான் அப்படி நினைக்க தோணும். அதுக்கு பாபா இன்னைக்கு நல்ல சாட்டையடி, கர்மத்துலதான் இருக்கணும், சோல் கான்சியஸ் நிலை. தனியா போய் இருக்கிற செய்யறது பெரிய வரவே வராது. ஆத்மான்னு நினைக்கலாம். யாராவது ஒருத்தர் திட்டும் போதுதான் நான் ஆத்மான்றது டீப்பா என்ன ஆகும் குறைக்கிற மாதிரி அது நம்ம வந்து பயிற்சி பண்றோம்.